தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்க்கலாம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அரசியல் கட்சியாக அங்கீகரிக்க கோரி ttv தினகரன் மனு அளித்துள்ளார். ttv தினகரன் டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்தில் இந்த மனுவை அளித்துள்ளார். இது தொடர்பான விரிவான செய்திகளை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், ttv தினகரன் தேர்தல் ஆணையத்திடம் என்ன மனு அளித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ttv தினகரனால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஒரு அமைப்பு தற்போது ஏற்கனவே அதிமுகவின் ஒரு பிரிவாக செயல்பட்டு வந்த அந்த அமைப்பு தற்போது கட்சியாக பதிவு செய்வதற்கு தலைமை தேர்தல் ஆணையத்தில் மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று இருந்ததை ஒரு அதிமுகவின் ஒரு குழுவாகத்தான், ஒரு பிரிவாகத்தான் பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் அதிமுக கட்சி மற்றும் சின்னத்தை கோரி தொடரப்பட்ட வழக்கானது ttv தினகரனுக்கு மற்றும் வி.கே. சசிகலாவுக்கு எதிராக முடிவடைந்த நிலையில் தற்போது கட்சியாக அமமுகவை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒரு பொதுவான சின்னம் வேண்டும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது இந்த தேர்தலுக்கு, அதாவது நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் 40 தொகுதி மற்றும் இடைத்தேர்தல் 18 தொகுதிகளுக்கு மட்டுமே ஒரு பொதுவான ஒரு சின்னத்தை வழங்கியிருந்தது. அதுவும் பரிசு பெட்டக சின்னத்தை வழங்கியிருந்தது. இந்நிலையில் தான் தற்போது தேர்தல் முடிவடைந்த நிலையில் அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கட்சியாக பதிவு செய்வதற்கு ttv தினகரன் தரப்பில் முடிவெடுக்கப்பட்டு இன்று அவருடைய வழக்கறிஞரான ராஜா செந்தூர் பாண்டியன் அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தார். காலையில் சுமார் ஒரு 10:30 மணி அளவில் அவர் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு சென்ற பிறகு தற்போது பதிவு செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முடித்துவிட்டு இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு குழுவாக பிரிந்திருந்தது. ஆனால் அதிமுகவின் ஒரு குழுவாக பிரிந்திருந்தது. ஆனால் தற்போது அதிமுகவை தாண்டி தற்போது ஒரு கட்சியாக அவர்கள் தங்களை பதிவு செய்ய இருக்கிறார்கள். இந்த கட்சியாக தற்போது பதிவு செய்யப்பட்டுவிட்டாலும் இதற்கு பிறகு அவர்களுக்கு நிரந்தர சின்னம் மற்றும் ஒரு சின்னம் வேண்டும் என்றால் குறைந்தது 6% வாக்குகளை அவர்கள் எடுத்திருக்க வேண்டும், அல்லது ஒரு குறிப்பிட்ட உறுப்பினர்களை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அப்படி என்றால் தான் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அவர்கள் கருதப்படுவார்கள். எனவே தற்போதைய நடந்து முடிந்த தேர்தலை கருத்தில் கொண்டு அதில் அவர்களுக்கு சாதகமாக சில முடிவுகள் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் தற்போது இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கட்சியாக பதிவு செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு இன்று அதற்கு ஒரு முடிவும் எடுக்கப்பட்டு தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கு அந்த பதிவானது தற்போது முடிவடைந்த நிலையில் இது குறித்து தெளிவாக, அதாவது அதிகாரப்பூர்வமாக இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சார்பாக அந்த கட்சியை பதிவு செய்து வந்த வழக்கறிஞரான ராஜா செந்தூர் பாண்டி செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். சிவசங்கரி.